வணக்கம். அணிப்புகழ் 1800லே 364வது புகழாகும். திருச்செந்தூர் முருகனுடைய பாடலாகும். தான தான தனத்தந்தானா, தான தான தனத்தந்தானாம், தான தான தனத்தந்தானாம், தனதானம். சோழராசர் கடுக்கும் சேராம் சிறுமேவ கழித்தும் பாராம் சூதமோடு வளர்ப்பண்பாதாம் முடன் ஏவாள் சோடி போல மயர் கொண்டேதோ தேடியா முறவுற்றன்பாலோ சோதியாய் உலகு கண்டேயான் நிலை மாறும் கோழை போல மனைப்பெண்டீரோ டுமையாகி வினை பண்டுள்மேல் கூடனாயும் நகைக்கும் கீழும் என பாழாய் ஒரு மாசு மிகுத்தென்பாலோர் காலத்தூதர் வதைக்கும் சூதோம் கூடலாம் எனக்கென்றே நீ அருள்வாயே. தோழர் போல துணை கொண்டோரோ வாயனேய வருட்டந்தேனி சூழ சோலை மலை சென்றேனீள் உறவோனே. சோகமார துதிக்கும் தேவோ ராதிநாளில் ஒரு செஞ்சொல் சீரோம் தோண சேதி உரைக்கும் கோவாய் உளதேவே. பேழையோடு பிறக்கும் சீதாம் தேவியோடு மணக்கும் கோவாய் பேருள் ராம கிருட்டன் பாலாம் மருகோனே. பேதசூரர் குடிக்கொன்றேமா தேவதேவர் சிறை தந்தே சீர் பீடுமாகி எழிற்செந்தூர் வாழ் பெருமாளே. தேவதேவர் சிறை திறந்தே சீர் பீடுமாகி எழிற்செந்தூர் வாழ் பெருமாளே முருகாவாம்.